2000 ரூபாய் ரொக்க பணம்.
ஆமா, அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. வர்ற மாட்டு அண்ணே, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ஏ கிளம்பி.
தொட்டுப்பார், வர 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 வர, லெப்ட் ரைட்ல. ஆஹா, தொட்டுப்பார், பறக்க விடுவோம், ஓடிப்போ ஓடிப்போ. எஸ்என்ஏ ஆர்வம் ரொக்க பரிசு. தொட்டுப்பார், விழா கமிட்டி சார்பில் ஒரு பரிசு.
எப்பா பசங்க லெஃப்ட்ல குதிக்கிறீங்க?
அடட, ஆஹா,
கேப்.
கோயில் மாடுப்பா. தமிழ்நாடு காவல்துறை மாடு.
தொட்டுப்பார் தொட்டுப்பார், அடட, ஆஹா, தொட்டுப்பார், பெரியப்பா
மேலத்தானியம் தூண்டிக்கருப்பு மாடு. மேலத்தானியம் தூண்டிக்கருப்பர் கோயில் மாடுப்பா.
தொட்டுப்பார். விழா கமிட்டி சார்பில் மாடு வெற்றி பெற்றது.
தமிழ்நாடு காவல்துறை
விட்டு விட்டு ஏ விட்டு, மாட்டுக்கார ஓரமா போ, மாடு வருது.
ஆடியக்கம்பட்டி கிருஷ்ணன் KRS கருப்பு மாடுப்பா.
அண்ணா தனமா அளவுக்கு போற மாட்டு வெள்ளி காசு.
ஆடியக்கம்பட்டி கிருஷ்ணன் KRS கருப்பு.
நின்ன மாட்டுக்கு தனமா வெள்ளி காசு.
விரட்டி விடு, விரட்டி விடுப்பா. பா, கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் தட்டி விடுங்க மாட்டை.
மாட்டை பிடிச்சிட்டு போப்பா,
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
மாட்டை பிடிச்சிட்டு போங்க. கயிறோட விட.
அடட, அருமையான காளை, தொட்டுப்பார், காளை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு துவாக்குடி பண்ணை.
கீழே இறங்கி போப்பா. அருமையான காளை, வா. அடடே, ஆஹா, அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா பரிசு வாங்க.
அடுத்த மாடு வடக்கு தச்சப்பட்டி உளுந்தன் மகன் பழனிசாமி மாடு.
சார்பா ஒரு குக்கர். தொட்டுப்பார், ஒரே ஆளு. கும்ப பிடிக்காதீங்க நண்பா, தயவு செய்து கும்ப பிடிக்காதீங்க.
அடுத்த மாடு செல்வம் வந்த மாடு விசில்பட்டி ஆண்கள் அடையாளம் SP Chandru.
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
மாட்டு பேர் காண்டாமிருகம்.
அந்த மாடு வெற்றி பெற்றுச்சு. மாடு அருமையான காளை, அடட, ஆஹா, ஓடிப்போ.
அடுத்த மாடு அடுத்த மாடு தத்தம்பட்டி அமைப்பாளர் பழனிசாமி மாடு கேடி கருப்பு.
காளை வெற்றி பெற்றது. காளை வெற்றி பெற்றது. தொட்டுப்பார், அடட, ஆஹா, அருமையான காளை, தொட்டுப்பார் தொட்டுப்பார், காளை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு ஓலை அந்த மாடு சின்னப்பா மறையழகன்.
ஆஹா, நொறுக்குது. தொட்டுப்பார், வாடா வாடா வாடா. ஏ மஞ்சி அல்ல, மாட்டுக்கார ஒதுங்கி நின்னு, மாட்டுக்கார ஒதுங்கி நின்னு, மாட்டுக்கார ஒதுங்கி நின்னு.
தாத்தம்பட்டி ரஞ்சித் சார்பா அந்த மாடு திருச்சி மாவட்டம் பழையபாளையம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் மாடு.
தொட்டுப்பார், அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நம்பிக்கை மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளர் சண்முகம் அவர்கள் சார்பா அந்த மாடு.
மத்த ஆடியன்ஸ் யாரும் தெரியல, போச்சு, கன்ஃபியூஸா இருக்க.
அருமையான காளை, காளை விளையாட்டு மாதிரி தொட்டுப்பார். ஆறாவதுதான்
அண்ணன் தனபால் சார்பாக ஒரு வெள்ளி காசு.
அண்ணன் தரமான வெள்ளி காசு. தொட்டுப்பார், விழா கமிட்டி சார்பா, விழா கமிட்டி சார்பா கட்லு. தொட்டுப்பார், கோவிந்தநாயக்கம்பட்டி கோயில் காளை தொட்டப்பார். விழா கமிட்டி சார்பா கட்டு.
அண்ணன் பழனியப்பன் சார்பாக வந்த மாடு.
நிமிஷம். தொட்டப்பார் தொட்டப்பார். விழா கமிட்டி சார்பா கட்லு, தனபால் அளவு வெள்ளிக்காசு.
மாடு வருது.
தொட்டப்பார். மாடு ரிட்டான், மாடு அறுத்துறாதீங்க, மாடை உள்ள விட்டுறாதீங்க.
மாடு
காலை வெற்றி பெற்றது. கைத்த போடு, கைத்த போடுப்பா, கைத்த போடு.
கீழ பொறுவாய் நவீன் பிரதர்ஸ்
மாடு யூனியன் இளங்கோவன் கொண்ட மாடு. மாடு சூப்பர். தொட்டப்பார். ஆடே ஆஹா, அருமையான காலை. மாடு இல்லையா? எப்பா மாட்டுக்கார் போனா மாட்டுக்கு பரிசு இல்லைன்னு சொல்லிட்டாங்க விழா கமிட்டி. அருமையான காலை. ஆஹா ஆடரு அருமையான ஆஹா. தொட்டப்பார் தொட்டப்பார். வர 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 கலையா. வர்ற மாட்டுக்கு ஒரு சீலிங் பேன். விழா கமிட்டி சார்பா இந்த மாட்டுக்கு ஒரு சீலிங் பேன். தொட்டப்பார். அடரு அருமையான காலு. ஆஹா தொட்டப்பார் தொட்டப்பார். ஏய் மாட்டுக்காரலாட்டு போ, மாட்டுக்காரலாட்டு போ. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாட்டை எடுத்து விடுப்பா, கைத்த எடுத்து. ஏய் மாட்டுக்கார மஞ்சள் போடாத. மாடு வெற்றி பெற்றது, கைத்த எடுத்து விடுப்பா, கைத்தை இழுத்து விடு. தம்பி சொல்ற கேளுங்க, உங்களை மாதிரி பின்னாடி மாட்டுக்காரங்க நிறைய பேர் நிக்கிறாங்க. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. குடிச்சிட்டு போ.
அடுத்த மாடு மதுரை
6 மாதம் ரொக்க பரிசு விழா ஒரு ஃபேன் வாங்கிக்க.
திருநகர் மாயன் கார்த்தி மாடு, மாட்டு பேரு தீரா.
கைத்த இல்லையா மாட்டுக்கார?
கைத்தா கைத்தா கூட்டா கைத்தா இரு கைத்தா இரு. மத்த மாடு இருக்கிறதுல பரிசு இருக்காங்க, ரொக்க பரிசு இருக்காங்க, வா பேன் வாங்கிக்க.
எஸ்ஏடி 6 மாதம் ரொக்க பரிசு விழா கமிட்டி சார்பா ஒரு ஃபேன் வாங்கிக்க. மாட்டை பைசா விடு. கைத்த இல்லையா? மாடு வெற்றி தம்பி சொல்ல கேளையா? உங்களை மேல பின்னாடி மாடு பேர் நிக்கிறாங்க.
டாடா ஏசி வாங்க.
ஒரு மாட்டுக்கு 50 பேர் வந்துட்டு கைத்தை எடுக்க முடியாம நின்னுட்டு இருக்கீங்க.
டாடா ஏசி
மாடு வெட்டி போட்டான்னு சொல்லாச்சுனே, மாட்டை கூட்டி போனேன். ஒரு மணி நேரம் எவ்வளவு இருக்கிறது? 60 நல்ல பிரைஸ் போட்டாச்சு.
வர்ற மாடு விழா கமிட்டி சார்பா ஒரு குக்கர். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. பொங்கலி
இத்தாலியா மாடு போயிருச்சுப்பா.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு வாங்கி வாங்க. அருமையான காலை, அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
எக்ஸ் தலைவர் சந்தானம் வீட்டுக்கு வந்த மாடு காஞ்சிராம்பட்டி ராமசாமி மலோரார் மாடுப்பா.
விழா கமிட்டி சார்பா ஒரு குடம் வாங்கிட்டா போற மாட்டுக்கு விழா கமிட்டி பரிசு. விழா கமிட்டி சார்பா கட்லு தொட்டுப்பார்.
மாட்டின் உரிமையாளர் மாடை பிடிச்சு போங்க.
வாடா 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 வாடா. அருமையான காளை, அருமையான வீரர். தொட்டுப்பார் தொட்டுப்பார். வீரர் வெற்றி பெற்றார். வா தொட்டுப்பார். அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வா.
விராலிமலை மகாலட்சுமி.
அவர்கிட்ட கொடுத்துருங்க. ஏய், குடுக்க சொல்றாங்கடா, நீங்க கொடுங்கடா.
திண்டுக்கல் மாவட்டம் வன்னியாம்பாறைப்பட்டி
மெக்கானிக் ராஜீவ் மாடுப்பா, மதுரை மாவட்டம். அருமையான காளை, அருமையான வீரர்.
மாடு வெற்றி பெற்றது
மாடுப்பா. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. தொட்டுப்பார். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. விருப்பப்பட்டு காசு கொடுக்குறேன், நீ பரிசு கொடுங்கன்றாங்க. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. மாடு
கருப்பாப்பா. மதுரை
மாவட்டம்
சோமங்கலம்.
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
பெருமாள் கோவில் மாடு. பெருமாள் கோயில் மாடு.
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
கேடி கருப்பு.
நிக்கிறேன், இறங்க நிக்கல. உங்களை சொல்றேன். அண்ணா என்ன பண்ண, உங்க மாடு அவுக்க கோச்சுக்காதீங்க. காளை வெற்றி பெற்றது. உலகம் எஸ்என் ஆறு ரொம்ப பரிசு மாடுப்பா. அழகு அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. மாட்டுக்காரு வெளில போ. மாட்டுக்கு பரிசு இல்ல, மாட்டுக்கு பரிசு இல்ல, மாட்டுக்கு பரிசு இல்ல, போன மாடு பரிசு இல்ல. செல்வ சார்பா அந்த மாடு தொட்டுப்பார். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. எஸ்என் ஆறு ரொக்க பரிசு. அடுத்த அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. மாட்டுக்கார விழா கமிட்டி சார்பா. வாடா வாடா. அருமையான காளை.
அடுத்த மாடு welcome என் மோகன் சார்பா அந்த மாடு திருச்சி மாவட்டம் சேதுராப்பட்டி அட்டாக்கட்டி ஐயனார் மாடு.
வாடா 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 வாடா. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா பரிசு வாங்கிக்க.
அடுத்த மாடு
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. கொடுத்துருப்பா போட்டான். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
அறுக்குறவங்க சீக்கிரம் இருங்க.
அடுத்த மாடு விராலிமலை மேற்கு மாவட்ட கவுன்சிலர் சார்பா அந்த
அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். தொட்டுப்பார். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு கதிரேசன் சூப்பரேசர் சார்பா அந்த மாடு மஞ்சள் திடல் முத்து நினைவு.
உன்னை வெளில
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
மாடு
மாடு ரிட்டன். பாத்துக்கோங்க. வாடா வாடா வாடா. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. மாடு போனதுல மாட்டுக்கார வெளில போங்க தயவுசெய்து. ஆஹா, அருமையான காளை, அருமையான வீரர். தொட்டுப்பார்.
அடுத்த மாடு வீரம்பட்டி செந்தமிழ் சேகர் மாடு.
தொட்டுப்பார். காளை வெற்றி பெற்றது.
நம்ம ரம்பத்தை எல்லாம் வெளில அனுப்புங்க.
நம்பர் 57 ரோஸ் கலர் சட்டை.
தொட்டுப்பார், தொட்டுப்பார். அட அருமையான காளை, அருமையான வீரர்.
அடுத்த மாடு மதுரை சிறுத்தை கனி ஹிட்லர்.
தொட்டுப்பார்.
வர்ற மாடு சிறுத்தை கனி ஹிட்லர்.
ஆஹா, அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். ஐயா மாட்டுக்கார் வெளில போயா. ஆஹா, அருமையான காளை, அருமையான வீரர். மாட்டுக்கார் வெளில போயா. அண்ணே மாட்டுக்கார் வெளில போங்க, மாட்டுக்காரு வெளில போங்க. ஏய் போப்பா, கண்ணு குட்டிங்கிற அப்புறம் நீனே மண்ணு கட்டிட்டு இருக்க.
அடுத்து வர்ற மாடு கீரனூர் ஏசி அருண் மாடு 108.
கீரனூர் அருண் மாடு 108. அருமையான ஜம்படி, அருமையான காளை, அருமையான வீரர்.
அடுத்த மாடு ஸ்ரீராம் பைனான்ஸ் அறந்தாங்கி பாலா சார்பா.
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு கல்லுக்குத்தாம்பட்டி SK Kumar மாடு சுத்து மாடு.
பாக்குறீங்கன்னு தெரியல.
மாடு தட்டி இருப்பான். அடடே, ஆஹா, அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம்.
வாடா வாடா, அருமையான
அடுத்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் வீரர் வெற்றி பெற்றது.
குமார் மாடு போட்டி சொல்லு குமார் கொஞ்சம்.
ஏய் வெள்ளை சட்டை, ஏய் வெள்ளை சட்டை,
அருமையான காளை, போட்டுப்பா.
அடுத்த மாடு
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
கிளம்புறியா இல்லையா?
வாடா வாடா வாடா, அருமையான காளை, காளை. கை தவிர்த்துப்பா, கை தவிர்த்தி விடு. அருமையான காளை.
அடுத்து வர்ற மாடு தருமபுரி மாவட்டம்.
கிளம்பு. அதான் உழைச்சுதான் அனுப்பணுமா?
செவலக்கால மச்சக்கால வாடா.
கிளம்பியா? சும்மா மாடு
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
நத்தம் உருப்பக்குடி ஏஎன் ராஜா மாடு சுல்லான்.
அடடே, அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. அபிமாடு
அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
விராலிமலை இளங்கோவன் ஊராட்சி ஒன்றியம் சார்பாக வந்த மாடு திருச்சி மாவட்டம்.
வர்ற மாடு கேபி ஐயப்பன் கொண்ட மாடு ஒரு குக்கர், போற மாட்டுக்கு ஒரு குக்கர். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. மாடு போட்டுப்பார். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
அடுத்த
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா பரிசு வாங்கிக்க. ஆஹா, அருமையான காளை,
அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா பரிசு வாங்கிக்க. மாடு அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
பாபா இப்படி வாபா.
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
பாப்பா இப்படி வா.
கொஞ்சம் வெயிட் பண்ணி மாடு உள்ள நிக்குது, வண்டி நிக்குது. மாட்டை ஓட்டிட்டு போனா ஓட்டி போக மாட்டீங்க. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. மலரார் மாடு. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. மாட்டு வருது. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக வந்தா பிடிக்காதீங்க. அருமையான காளை, அருமையான வீரர், காளை வெற்றி பெற்றது. அடுத்தடா காளை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா பரிசு வாங்கிக்கங்க. வயல்
குருவட்டி முருகேஷ் மாடு அண்ணன் தனபால் சார்பாக சக்தி சரவணன் மாடு தெற்கு தெரு சாரதிக்கு வந்த மாடு.
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
காவல் ஆய்வாளர் மாடு.
தொட்டுப்பா அடவே விடாத.
விராலிமலை மாவட்ட கவுன்சிலர் ஆர் கே சாமி சார்பாக
அருமையான காளை, அருமையான வீரர், அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
தெக்கப்பட்டி ராசபூசாரி மாடு. தெக்கப்பட்டி ராசபூசாரி மாடு.
வீரர் வெற்றி பெற்றார். பார்த்து பொருள் மாடு நின்னா பேசிங்கன்னா கொஞ்சம் நிப்பாடுங்க.
ராஜா மென்சர் விராலிமலை சார்பாக வந்த மாடு. We Rajaram Viralimalai Raja menswear சார்பாக வந்த மாடு. ஆவாரம்பட்டி சுரேஷ் மாடு.
தொட்டுப்பார். வர்ற அந்த மாட்டுக்காரங்க கைத்தை எடுத்துட்டு போப்பா.
மாடை விரட்டி விடுங்கப்பா.
அந்த மாட்டுக்காரர் கைத்தை எடுத்துட்டு போங்க தயவு செய்து.
மாட்டுக்காரங்க மாட்டை விரட்டி விடுங்க.
காலை வெற்றி பெற்றது.
விராலிமலை மகா
மாசி சாலை தொட்டுப்பார். அடரு அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
சின்ன பள்ளிப்பட்டி
தொட்டுப்பார். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
மாடா
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா பரிசு வாங்கிக்க. தொட்டுப்பா அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு.
நடுவுல இருக்கீங்க.
தயவு செய்து போங்க.
நடுவுல எதுக்குப்பா அந்த மாட்டை வச்சுட்டு
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
நினைவு மாடு.
அருமையான காலை, அருமையான வீரர் தொட்டுப்பா.
கொடுத்தவங்க போயிட்டே இருக்கலாம்.
அடரு தொட்டுப்பா. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
கரந்தப்பட்டி அசோக் பட்டையார் மாடு அண்ணன் தனபால் சார்பாக வெள்ளிக்காசு.
அவரு ஆஹா அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வா, கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, தொட்டுப்பார். அடரு அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வீரர்
மஞ்சள் கலர் டிஷர்ட் நடுவுல குதிக்கிறீங்க.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. வாடா வாடா வாடா. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக பரிசு வாங்கிக்க. போங்க போங்க போங்க. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
கலிங்கு
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
டாடா ஏஸ் விரட்டி விடுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் சேங்கை எஸ்பி பிசாசு.
லாஸ்டா இருக்கலாம். அப்படியே லெப்ட்ல பக்கம் போங்க.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
அப்படியே லெப்ட் பக்கம் போங்க.
வாங்கி வாங்கி.
எப்பா எதுக்கு இந்த வெள்ளை டிஷர்ட்?
துரைராஜ் பகட்டுவார் மாடு.
அருமையான காளை, அருமையான வீரர், விடாத.
கீழே ஏறு, வெள்ளை ஏறு.
அருமையான காளை, அருமையான வீரர், தொட்டுப்பார்.
பன்னீர் தேவராக வீரம்பட்டி மனோகரன் சோழங்க தேச மாடு.
ஆஹா, அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
எதுக்குப்பா
மாடு தொட்டுப்பார். மேல பச்சை கூட வெங்கசாமி மாடு, காளை வெற்றி பெற்றது. தொட்டுப்பார். வாடா வாடா வாடா. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
ரைட் சைடுல இருக்கீங்க?
கருப்பு பிரதேஷ் மாடு.
தொட்டுப்பார். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
தென்னலூர் அண்ணன்
மாடு தொட்டுப்பார். ஆஹா, அருமையான காளை, அருமையான வீரர், காளை வெற்றி பெற்றது.
விராலிமலை மெக்கானிக்
எல்லாம் வெளில போங்க,
ஆஹா, அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
வெளில போங்க.
தொட்டுப்பார்.
பிரதேச மாடு.
ஆஹா, அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
வெள்ளாரடை பழனியாண்டி மாடு கட்டப்பா.
போ இல்லப்பா.
தென்னலூர் அண்ணன் பழனியப்பன் சார்பாக வந்த மாடு கோவிந்தநாயக்கம்பட்டி.
அருமையான வீரர், அருமையான காளை, அருமையான வீரர். எச்சரிக்கை. கொஞ்சம் இருங்கப்பா. எப்பா கொஞ்சம் இருங்க, அந்த மாடு மாட்டை பாருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் அறுத்துறாதீங்க.
காலப்படு
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
மாடு பின்னாடி வருது.
வாதிரிப்பட்டி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ராசு மலவரார் மாடு. ராசு
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
அடிச்சு பத்தி விடும்.
மாடு சேது மாடு அண்ணன் தனபால் சார்பாக ஒரு வெள்ளி காசு.
ஐயா விழா கமிட்டி சார் பரிசு வைங்க.
ஏன் இவ்வளவு லெஃப்டே இருங்க?
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. அண்ணே தயவு செய்து கொஞ்சம் எல்லாரும் போங்க, சைடுல நிக்கிறவங்க. அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த மாடு
கூட திறந்துடாதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அண்ணா டோர் திறந்துடாதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அண்ணா தயவு செய்து மாட்டுக்காரரா வெளில போனேன்.
நீங்க சும்மா இருக்காங்க.
ஆஹா, தொட்டுப்பா.
நல்லா போட்டு
அரு ஆஹா, தொட்டுப்பா. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. அண்ணா மாட்டா ஒரு நிமிஷம் அறுத்துறாரு. ஆஹா, தொட்டுப்பா. ஒரு ஆளு, ஒரு ஆளு. அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வா தொட்டுப்பா. வாடா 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 வாடா. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா தொட்டுப்பா. அருமையான காளை, அருமையான வீரர், வீரர்
பணம் கட்டுறாங்க.
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
எம் குரூப்ஸ் மலையழகன்
அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்லாம். வீரர் சார்பா வந்த மாதிரி தொட்டுப்பார். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு
தொட்டுப்பார். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
கன்னியார் குரூப்ஸ் மாடு.
தொட்டுப்பார். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. தொட்டுப்பார். ஆஹா, அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
ஈஸ்வரன்.
தொட்டுப்பார். அருமையான காளை, அருமையான வீரர், நல்லா புடி விட்டாங்க. அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் தொட்டுப்பார்.
மாடை அனுப்பி விடுங்க.
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. எல்லா கமிட்டி.
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக பரிசு. அடுத்த கோவில் மாடு ராஜநாயக்கன் இளைஞர் அணி அமைப்பாளர் SKS சக்தி சார்பாக வந்த மாடு காளை வெற்றி பெற்றது. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக பரிசு வாங்கிக்க. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
பா, ரெண்டு டாடா என்ன பண்றீங்க?
அடுத்து குமார் மாடு போட்டுப்பா. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. திருவாரூர். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக பரிசு வாங்கிக்க. அருமையான காளை, அருமையான வீரர், காளை வெற்றி பெற்றது.
போலீஸ் வெளில அனுப்புங்க.
மதுரை போட்டுப்பா. அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
மாத்தூர் பாலச்சந்தர் மண்டையூர் சின்னன் தனபால் ஒரு வெள்ளி காசு.
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. வர்ற மாடு, வர்ற மாடு, அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. போட்டுப்பா. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி. ஆஹா, அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். அரியலூர் மாவட்டம். அந்த 53 அப்படியே பனியனை கழட்டி கொடுத்துருங்க. அந்த 53 அப்படியே பனியனை கழட்டி கொடுத்துருங்க.
லெஃப்ட் சைடு
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. ஆனா இந்த ஒரு மாட்டார மாட்டை உட்காதுனே. ஆனா இந்த ஒரு மாடு
நீ மாடு பிடிச்சேனா
ஆனா இந்த தோர் திறக்காத, தோர் திறக்காத, தோர் திறக்காத. விடாத. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
எப்பா மாடு
கருப்பாட்டு. தோர் திறக்காத, அண்ணே, தோர் திறக்காத. ஒரே நிமிஷம், தோர் திறக்காத, தோர் திறக்காத.
மாடு ரிட்டர்ன் பா.
ஏய், தயவு செய்து, மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், தோர் திறக்காதீங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், ஒன்னே மாதிரி தான் மாடு வச்சிருக்காங்க எல்லா பேரும் முட்டா பயில.
பச்சை சட்டை, ஏய் பச்சை சட்டை,
விராலிமலை அண்ணன். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
கொண்டவர் பெருமாண்டி கோவில் மாடு ஆலம்பாடி ராஜகுமார் மாடு சார்பாக ரொக்க பரிசு.
அண்ணன் தனபாலன் வாங்க வெள்ளிக்காசு.
கல்லியடக்கம்பட்டி மாடு கந்தசாமி புதுக்கோட்டை மாவட்டம் கல்யாண
வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் பச்சை சட்டை, ஏய் ஓரமா போயா.
கல்லுக்குத்தாம்பட்டி எஸ்.
கல்லு குத்தாம்பட்டி பாலமுருகன் மாடு. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. மாடு பரிசு கொடுத்துரு.
அடுத்த மாடு
அப்படியே வாங்க.
சுகாதாரத்துறை தமிழ்
அருமையான காளை, அருமையான வீரர். இன்னொரு
சுகாதாரத்துறை தமிழ் வீட்டுக்கு வந்த மாடு.
இல்லை, வீரருக்கு ஒரு பரிசு கொடுத்துரு.
உரிமையாளர் வெளில போங்க.
வீரருக்கு பரிசு கொடுத்து. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
லாஸ்ட் 10 மாடு தான்.
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. ஆமா, அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
எடுங்க.
மாடு தொட்டுப்பார். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. மாடு அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
குமாரின் கருடன் மாடு. எம்ஜிஆர் நகர் ராஜசேகர் சார்பு அந்த மாடு.
வீரர் வெற்றி பெற்றார்.
பட்டு சட்டை டி ஷர்ட்டை
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
ஊதா பனியனையும் அனுப்பிவிடுங்க.
அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
சின்ன
பேர் அன்பு.
தொட்டுப்பார். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. அருமையான காளை, அருமையான வீரர், காளை வெற்றி பெற்றது.
தென்னலூர்
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
விராலிமலை மத்திய ஒன்றிய செயலாளர் KP Ayyappan சார்பா அந்த மாடு.
ஒரு குக்கர் தொட்டுப்பார். காளை வெற்றி பெற்றது.
பரிசு
ஆஹா, அருமையான காளை, அருமையான வீரர், விடாத.
பலதாரப்பட்டி குமரபுரி முத்தையா மங்கள மாடு.
அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
நடு உம்மனாம்பட்டி
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
வா.
இருக்கிறதா கொடுங்க, இருக்கிறதா கொடுங்க. அருமையான காளை, அருமையான வீரர், காளை வெற்றி பெற்றது.
இடையப்பட்டி இடையப்பட்டி
அருமையான காளை, அருமையான வீரர்,
திருச்சி மாவட்டம்
வீரர். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
கற்பா ஒரு ஆள் ஏறி பாரு, ஏறி பாரு, ஏறி பாரு.
ஆஹா, வா, வீரர் வெற்றி பெற்றார். வா, வாடா வாடா.
அடுத்த
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பேசுறீங்க.
மாடு விராலிமலை.
ஹைஸ்கூல் ஐயப்பனுக்கு வந்து பாரு.
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
அடுத்த
வாடா வாடா வாடா. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
பூசாரி சார்பான மாடு விராலிமலை விராலூர் SHP Poovarasan மாடு.
மாட்டின் உரிமையாளர்
வீரர் வெற்றி பெற்றார்.
அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வா, ஒருத்தன் பிடிப்பா. அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
ஸ்ரீ நற்கடல்
மாத்தலாம்.
அண்ணா தனபால் வரும் நம்ம போற மாட்டுக்கு சிறப்பு பரிசு.
மதுரை.
அருமையான காளை தொட்டுப்பார்.
புதுக்கோட்டை அருகை சேர்ந்த மங்கதேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா மாடு.
ஆஹா, காளை வெற்றி பெற்றது.
மங்கதேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா மாடு.
மாட்டின் உரிமையாளர் வெளில போங்க வேகமா.
பரிசு.
மாடு வருது பாருங்க.
காளை வெற்றி பெற்றது.